சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்று மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவள் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நான் மாச்செய்வோம், மற்றை நாம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். கண்ணா, அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கின்றோம். அதற்கான காரணத்தை கேள். பசுக்களை வைத்து பிழைக்கும் ஆயர்குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாதே. நீ தரும் சிறு பொருள்களுக்காக இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை என்றும் ஏழேழு பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும். எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும். உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை தர வேண்டும். இது தவிர மற்ற விருப்பங்களை எல்லாம் நீயே அடித்துவிடு கண்ணா. ஸ்ரீராமர் சிறு வயதில் வசிஷ்டரின் ஆசிரமத்தில் தனது சகோதரர்கள் லட்சுமணன், பரதன், சத்ருக்னனுடன் குருகுலத்தில் பாடம் கற்றுக்கொண்டிருந்தார். அப்போது அவனுக்கு உற்ற நண்பனாக இருந்தவன் பெயர் அனந்தன். பரம ஏழையான அவன் வசிஷ்டரின் ஆசிரமத்தில் குருவிற்கு சேவை செய்து கொண்டிருந்தான். குருகுலத்தில் கல்வி கற்றுக் கொண்டிருந்த ஸ்ரீராமருக்கு தொண்டு செய்வதில் அனந்தன் பேரானந்தம் கொண்டான். ஸ்ரீராமரும் பதிலுக்கு அனந்தனிடம் பேரன்பு காட்டினார். இருவரும் சேர்ந்து குருகுலத்தில் சிறந்த நண்பர்களாக இருந்தார்கள். ஸ்ரீராமனுக்கு ஏடுகளை எடுத்து வைத்தல், எழுத்தாணியை கூராக்குதல், வில்லை துடைத்தல், அஸ்திரங்களை எடுத்து வைத்தல், உணவு பரிமாறுதல் ஆகிய பணிகளை பெரும் மகிழ்ச்சியோடு செய்து வந்தான் அனந்தன். ஸ்ரீராமரை ஒரு நாள் காணவில்லை என்றாலும் அவன் மனம் ஏங்கி தவிக்கும். ஒவ்வொரு மாதமும் சில நாட்கள் வனத்திற்கு சென்று தர்பை புல் பறித்து வர வேண்டியது அனந்தனின் கடமை. அதுபோல் ஒருமுறை அனந்தன் வனத்திற்கு சென்றிருந்தான். ஸ்ரீராமரின் குருகுலம் முடிந்து குருவிடம் விடைபெற்று சகோதரர்களுடன் அயோத்திக்கு சென்று விட்டார் ஸ்ரீராமர். வனத்திலிருந்து திரும்பி வந்த அனந்தன் விவரம் அறிந்து தாங்க முடியாத வருத்தம் கொண்டான். உடனே ஸ்ரீராமரை காண அவன் மனம் துடித்தது. உடனே புறப்பட்டு அயோத்தியில் உள்ள ராமரின் அரண்மனைக்கு சென்றான். அங்கே ஸ்ரீராமரும் லக்ஷ்மணனும் விஸ்வாமித்திரரின் யாகத்தை காப்பதற்காக வனத்திற்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள் என செய்தி அனந்தனின் மனதை மேலும் வாட்டியது. ஒன்றும் அறியாத பாலகனான ஸ்ரீராமர் கானகம் செல்ல நேர்ந்ததை எண்ணி கலங்கினான். ஸ்ரீராமரை காட்டிற்கு அனுப்பிய தசரதனையும் அழைத்துச் சென்ற விஸ்வாமித்திரரையும் மனதுக்குள் கடிந்து கொண்டான். ஸ்ரீராமர் காட்டில் என்ன செய்வார்? அவருக்கு யார் உதவிகள் செய்வார்கள்? நித்திய கர்மங்களுக்கு தர்பை சமித்து போன்றவற்றை யார் சேகரித்து தருவார்கள்? இப்படியெல்லாம் அனந்தனின் மனம் தவித்தது. ஸ்ரீராமரை எப்படியும் தேடி கண்டுபிடித்து அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அனந்தன் முடிவு செய்தான்.
தன் குரு வசிஷ்டரிடம் கூட சொல்லாமல் நேரடியாக காட்டிற்குள் சென்றான். அடர்ந்த காட்டில் ராமா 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 என்று கதறிக்கொண்டு ராமரை தேடி அலைந்தான். காட்டில் வழி தவறி ஒரு இருண்ட பகுதிக்குள் அகப்பட்டுக் கொண்டான். அங்கே பல நாட்கள் ராமனை தேடியும் அவரை காணாமல் அனந்தனின் மனம் வாடியது. ராமனை காணாமல் ஊர் திரும்பவும் அவனுக்கு விருப்பமில்லை. ராமா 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 என்று ஜெபித்துக் கொண்டிருந்த அவன் தன்னை மறந்து அன்ன ஆகாரமின்றி அந்த காட்டிலேயே அமர்ந்தான். அவன் அமர்ந்த இடத்தில் அவனை மூடியவாறு புற்று வளர்ந்து விட்டது. ஆனால் அவனது ராமஜபம் மட்டும் நிற்கவில்லை. காலச்சக்கரம் வேகமாய் சுழன்றது. ராமாயண சம்பவங்கள் அனைத்துமே நிகழ்ந்து முடிந்திருந்தன. ராவண வதத்திற்கு பிறகு அயோத்திக்கு திரும்பிய ராமருக்கு பட்டாபிஷேகத்திற்காக ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. எதுவும் தெரியாமல் புற்றுக்குள் ராமா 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 என்று தவமியற்றிக் கொண்டிருந்தான் அனந்தன். ஸ்ரீராமரின் பட்டாபிஷேகத்தை காண பாரத தேசத்தின் எல்லா பகுதிகளில் இருந்தும் மக்களும் மன்னர்களும் மகரிஷிகளும் அயோத்திக்கு வந்து கொண்டிருந்தனர். அப்பொழுது காட்டு வழியே சென்று கொண்டிருந்த சில மகரிஷிகள் ராமநாமத்தை பாடிக்கொண்டே சென்றனர். அவர்களில் ஒருவரது கால்பட்டு அனந்தன் தவம் இயற்றிக் கொண்டிருந்த புற்று இடிந்தது. தவம் கலைந்து எழுந்தான். ராமா ராமா எங்கிருக்கிறாய் என்று கதறினான். கால சுழற்சியினால் தனக்கு வயதாகி இருப்பதை கூட அவன் அறியவில்லை. பல ஆண்டுகள் முடிந்து போனதையும் அவன் உணரவில்லை. இன்னும் குழந்தை போல ராமனை தேடினான். அப்போது மகரிஷிகள் கூட்டத்தில் ஸ்ரீராமர் வனவாசம் முடிந்து பட்டாபிஷேகம் செய்து கொள்ள போவதையும் அதற்காகவே அயோத்தி செல்வதையும் அனந்தனுக்கு தெரிவித்தார். ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கப் போகும் செய்தி அறிந்து அதனை காண மகரிஷிகளுடன் அயோத்திக்கு புறப்பட்டான் அனந்தன். அயோத்தி நகரம் விழா கோலம் பூண்டிருந்தது. அன்று பட்டாபிஷேக நாள். எங்கும் வேத கோஷமும் மங்கள இசையும் முழங்கிக் கொண்டிருந்தன. குருகுல வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் முதலானோர் பட்டாபிஷேக ஏற்பாடுகளை முன்னின்று செய்து கொண்டிருந்தனர். ஸ்ரீராமர் ஆடை அணிகலன்களை அணிந்து தாயார் மூவரையும் வணங்கி கொலு மண்டபம் நோக்கி கம்பீரமாக நடந்து வந்தார். அப்போது எல்லாருக்கும் அதிர்ச்சி அடையும் வகையில் உரத்த குரலில், அடே ராமா, இத்தனை காலம் எங்கே இருந்தாயடா? உன்னை எத்தனை காலமாய் தேடுகின்றேனடா என்று குரல் கொடுத்தபடியே ஸ்ரீராமரை நோக்கி ஓடி வந்தான் அனந்தன். ஸ்ரீராமனை இறுக தழுவிக்கொண்டான். கந்தல் உடையில் ஜடாமுடியுடன் பரதேசி கோலத்தில் பரமன் ஒருவன் அடே ராமா என்று கூவி அழைத்தது கண்டு அவையினர் அதிர்ச்சி அடைந்தார்கள். மனநிலை பாதிக்கப்பட்டவன் இவ்வாறு செய்கிறான் என்று கோபத்துடன் காவலர்கள் அனந்தனை பிடித்திழுக்க விரைந்த பொழுது ஸ்ரீராமர் அனந்தனை நெஞ்சார தழுவி அவன் கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்து, என்னை மன்னித்துவிடு அனந்தா என்று உணர்ச்சி பொங்க கூறினான். உன்னிடம் சொல்லிக் கொள்ளாமல் குருகுலத்தில் இருந்து வந்துவிட்டேன்.
என் பிரிவினால் நீ எவ்வளவு துயரம் அடைந்திருப்பாய் என்பதை நான் அறிவேன். என் தவத்தை மன்னித்து விடு என்று மீண்டும் சமாதானம் செய்தார் ஸ்ரீராமர். தன்னை போலவே தன் ஸ்ரீராமரிடம் பக்தி செலுத்தும் மற்றொரு பக்தன் இருக்கிறான் என்று எண்ணி பூரித்த அனுமனின் கண்களிலும் நீர் சுரந்தது. அப்போது ஸ்ரீராமர், இவன் என் பள்ளி தோழன், குருகுலத்தில் எனக்கு சேவை செய்தவன். இத்தனை பெரிய அவையில் எல்லோரும் என்னை பிரபு என்றும் மகாராஜா என்றும் தான் அழைக்கிறார்கள். என்னை அடே ராமா என்று அழைக்க என் தந்தை தசரதன் இல்லையே என ஏங்கினேன். அந்த குறையை தீர்த்து வைத்ததன் மூலம் என் தந்தைக்கு நிகரானவன் ஆகிவிட்டான் இந்த அனந்தன் என்று கூறினார் ஸ்ரீராமர். அனைவரது கண்களிலும் ஆனந்த கண்ணீர். ஸ்ரீராம நாமத்தை இத்தனை நாட்கள் எனக்காக தவமிருந்து இடைவிடாமல் ஜெபித்து என்னை தேடி வந்த இவனுக்கு நான் இந்த அவையில் மரியாதை செய்ய கடமைப்பட்டுள்ளேன் என்று கூறிய ராமர் அனுமனை நோக்கி, உன்னை போலவே என்னை நேசிக்கும் இவனுக்கு என்ன கௌரவம் தரலாம் என கேட்டார் ஸ்ரீராமர். அதற்கு அனுமன், தங்கள் தந்தைக்கு சமமானவர் இவர் என்று சொல்லிவிட்டீர்கள். எனவே தாங்கள் சிம்மாசனத்தில் அமரும் முன்பு இவரை அதில் அமர்த்தி மரியாதை செய்வது நம் அனைவருக்குமே பெருமை என்று கூறினார் அனுமார். அனைவரும் இதனை ஆமோதித்தார்கள். இத்தனை பெரிய மரியாதைக்கு தான் தகுதியானவனா என்று எண்ணி கூனி குறுகினான் அனந்தன். வேண்டாம் வேண்டாம் என்று தடுத்தும் கேளாமல் அவனை சிம்மாசனத்தில் அமர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செய்து பாத பூஜையும் செய்தார் ஸ்ரீராமர். அதன் பின்பே ஸ்ரீராமருக்கு பட்டாபிஷேகம் ஆரம்பமானது. ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம்.